ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்க்கலாம். மாத விலக்கு குறித்தும் உன்னிடம் வினவுகின்றனர். ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்கள் எல்லாம் நிறைய விஷயம் வந்துட்டு கேள்வி கொஸ்டின் வைக்கப்படுது. அது அதை பற்றின டீட்டெயில் அதுக்கு அடுத்து அப்படியே வந்துகிட்டே இருந்தது. ஸோ அதில் வந்துட்டு மாத விலக்கு குறித்தும் உன்னிடம் வினவுகின்றனன்னு சொல்லிட்டு கேட்கப்படுது. கூறும் அது சிரமமாகும், அது ஒரு அசௌகரியமான ஒரு சூழல் நிலைமை. ஸோ மாத விலக்கில் பெண்களை விலகி இருங்கள். ஸோ அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க, அந்த மாதிரியான சமயத்துல அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற அந்த உணர்வு கொடுக்கப்படுது. அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை நெருங்காதீர்கள். ஸோ இந்த இடத்துல தூய்மையாகுங்கும் போது அந்த அசௌகரியமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த அசௌகரியம் நீங்கி கிளீன் ஆகும் வரை வந்துட்டு தெளிவாகும் வரை நீங்க அவங்கள வந்துட்டு அப்ரோச் பண்ணாதீங்க. அவர்கள் தூய்மையானதும் இறைவன் உங்களுக்கு ஏவிய வகையில் அவர்களிடம் வாருங்கள். அவங்க ஓரளவு நார்மலானதுக்கப்புறம் இறைவன் எப்படி உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறானோ நமக்கு உணர்த்தி இருக்கானோ அதன் அடிப்படையில் அவங்க கிட்ட செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இது வந்துட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து நார்மலாக இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த சினாரியோவில் வச்சு மட்டுமே இதை வந்து நம்ம பா படிப்போம் பெரும்பாலும் இந்த வசனத்தை. குறிப்பாக பார்த்தோன்னா பெண்கள் அப்படிதான் இருக்கு. ஸோ வீட்டில் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படியும் இருப்பாங்க, அதே சமயத்தில் அம்மா இருப்பாங்க, சிஸ்டர்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரியும் பெண் அவங்களும் பெண்கள் தானே. ஸோ அப்போ வந்துட்டு அம்மா அசௌகரியமா இருக்கிறாங்க இல்லை சிஸ்டர்ஸ் அசௌகரியமா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்துல அவங்கள போட்டு ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க, அதை எடுத்தா இது வேலை ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் பார்த்து நீங்க வந்துட்டு ஒரு ஒரு பக்குவத்தோட நீங்க நடந்து கொள்ளுங்கள் அப்படின்ற அந்த உணர்வுலாம் பல வகையில இதை வந்து நினைவூட்டப்படுது. ஸோ அவங்க ஓரளவுக்கு தெளிவாயிட்டாங்கன்னு தெரியும் போது நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிடுங்க. கொஞ்சம் அவங்க டயர்டா இருக்கிறாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க, அதை வெளியே சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் அந்த டயத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து அதை நடந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கும் போது தெரியும், பட் மித்த பெண்கள் அப்படிங்கும் போது தெரியாது இல்லையா? அப்போ ஆஃபீஸ்ல இருக்கிறாங்க, ஓனர் வந்துட்டு ஆணா இருக்கிறாரு, ஸ்டாஃப் வந்து லேடியா இருக்கிறாங்க அப்படின்னா சில நேரம் அவங்க அசௌகரியமா ஃபீல் பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் போது அவங்களுக்கு ஓய்வு கொடுத்துருங்க, அவங்கள போட்டு அதை எடுத்து அந்த வேலை பண்ணு இந்த வேலை பண்ணு சொல்லி அந்த மாதிரி இந்த பல வகையில வந்து இது நினைவூட்டலாம் நம்மளுக்கு கொடுக்கப்படுது.
நிச்சயமாக இறைவன் வந்துட்டு மீள்பவர்களை நேசிக்கின்றான், மேலும் தூய்மைப்படுத்திக் கொள்பவர்களை நேசிக்கின்றான். இப்போ தவறுகள்ல இருந்து தவறுகளை தெரியாம செஞ்சாலும் அதை மீட்சி தே தேடினாங்கன்னா நிச்சயமா அதை வந்து விரும்புறான். மீள் மீள்பவர்களை தான் நேசிக்கின்றான். இன்னும் தூய்மைப்படுத்திக் கொள்பவர்களை, அதாவது தூய்மை பிசிக்கலான உள்ள அழுக்கும் இருக்கு, மன ரீதியான ஒரு சைக்கலாஜிக்கலான அழுக்கு இருக்கு இல்லையா? தவறா நடந்துட்டோம், நம்ம வந்து இனிமேட்டு இந்த மாதிரி நம்ம மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது, நம்ம ஒழுங்கு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே பியூரிஃபை பண்ணிக்கணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கிறவங்களையும் இறைவன் நேசிக்கிறான், தூய்மைப்படுத்தியும் வைக்கிறான்ற அந்த உணர்வு வந்து இங்கே கொடுக்கப்படுது. அடுத்து, உங்கள் பெண்கள் உங்களுக்கு விளைச்சல்கள், ஆக நீங்கள் நாடுகின்றபடி உங்கள் விளைச்சலுக்கு வாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். இங்க நிசா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நம்ம பெண்கள் நம்ம மொழியாக்கம் பண்ணியிருக்கோம் இல்லையா? நிசா அக்கும் அப்படிங்கும்போது நிசாவுக்கும் உங்கள் பெண்கள். இப்ப நிசா அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு பெண் என்ற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது. கூடுதலா இந்த நிசான்ற வார்த்தை குர்ஆன் பயன்படுத்தி இருக்கக்கூடிய விதங்களை நம்ம கவனிக்கும் போது பெண்கள் அர்த்தம் இருப்பது போல இன்னொரு அர்த்தம் என்ன இருக்கு அப்படின்னா, பிறரை சார்ந்திருக்கும் depend people, men or women, ஆண் பெண் ரெண்டு பேராகவும் இருக்கலாம், பட் பிறரை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ற ஒண்ணு இருக்கும். அதாவது தானா செய்யக்கூடிய தன்மையில அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி ஆயிருக்க மாட்டாங்க. மித்தவங்க சொன்னா செஞ்சுக்கிடுவாங்க, ஒரு வேலை சொன்னா அதை எடுத்து இப்படி வைப்பா எடுபடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த எடுபடின்னு சொல்லும்போது ரொம்ப டவுன் கிரேட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலா இருக்குன்னா, பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய டிபெண்ட் பீப்புள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இதுக்குள்ள அடங்கி இருக்கு. பெண்கள் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. இது எந்த அதை முன்பின் சப்ஜெக்டை வச்சுதான் இது பெண்களை மட்டும் குறிப்பா சொல்லுதா இல்ல பிறரை சார்ந்திருக்க ஆண் பெண் இருவர் இருபாலரையும் சேர்த்து சொல்லுதா அப்படிங்கிறத நம்ம சிந்தனையை கொண்டு நம்ம கவனிக்கணும். இன்னும் வந்து இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தா, அரபில வந்து ஜிக்ர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. ஜிக்ர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு காமனான மீனிங் வந்துட்டு நினைவு, நினைவுபடுத்துதல், ரிமெம்பரிங் அப்படிங்கிறது தான் அதனுடைய மீனிங். இன்னும் அதனுடைய சேறு சபர் இல்லாம அந்த ரா காஃப் ரா அதை மட்டுமே வச்சு அதனுடைய ரூட் லெட்டரை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அதுக்கு மேல், அதாவது ஆண்பால் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதற்கு இருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல ஆண்பால் என்ற அர்த்தத்துல பேசுதா அல்லது நினைவூட்டலை பத்தி பேசுதா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னா, சேறு சபர் இல்லாம வாசிக்கும் போது அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன பேசுது, வசனம் என்ன பேச இருக்குங்கிறத கொஞ்சம் சிந்தனைக்கு எடுக்கும் போது தான் அந்த வார்த்தை வந்துட்டு ஆண்பால் என்ற அர்த்தத்துல பேசுதா நினைவூட்டல் என்ற அர்த்தத்துல பேசுதாங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். ஸோ அதே போலதான் நான் இங்கேயும் நான் சொல்லிக்கிறேன். நிசா அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு பெண்கள் என்ற ஒரு அர்த்தம் இருக்குது ஷோரா. அதே சமயத்துல நிசா என்ற வார்த்தை வந்துட்டு பிறரை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், அப்படியான அந்த உணர்வையும் சில வசனங்கள் வந்துட்டு குர்ஆன்ல நிசான்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி வரக்கூடிய வசனங்கள் வந்துட்டு அந்த மாதிரியான உணர்வுகளையும் வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இதுக்கு மேல நம்ம வந்துட்டு முந்தைய வசனத்துல மாதவிலக்கு பத்தி பேசும்போது நிசாங்கிறது குறிப்பா பெண்ணை பத்தி பேசுற மாதிரி ஒரு உணர்வு கொடுத்தது. இப்ப இங்கே வந்துட்டு பெண்ணை பத்தியும் குறிக்குது, பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை பத்தியும் சொல்ல சொல்லக்கூடிய வகையில இந்த வசனம் பிராட் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ உங்கள் பெண்கள் அதே மாதிரி உங்களை சார்ந்து இருப்பவர்கள் அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் இருக்கு. உங்களுக்கு விளைச்சல். இப்போ ஒரு ஒரு பாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஆண் பெண் நிறைய பேர் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ரொம்ப அடிமையாக நீங்கள் செயல்படுத்தாதீங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு விளைச்சல்கள், உங்களுக்காக அவங்க ஒர்க் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய வெகுமதியை நல்லபடியாக கொடுங்க, அப்பதான் அது நல்லபடியா வரும். ஸோ அதை வந்து விளைச்சல்கள், விளை நம்ம வந்துட்டு நம்ம ஒரு லேண்ட் இருக்கு, அது நல்லபடியா செழிப்பா விவசாய நிலம்னு எடுத்துக்கலாம். நல்லபடியா வரணும் அப்படின்னா அந்த நிலத்துக்கு தேவையான தண்ணி, நம்ம கிட்ட தண்ணி நிறைய இருக்கு, நான் மட்டுமே குடிப்பேன், அது நிலத்துக்கெல்லாம் விட மாட்டேன், எனக்கு ஃபியூச்சர்ல தண்ணி தேவைப்படும்னு சொல்லிட்டு நம்மளே குடிச்சுக்கிட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த லேண்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய மிக அழகான வெகுமதியை நம்ம தவற விடுவோம் இல்லையா? ஸோ விளைச்ச அந்த அப்படி நம்ம நம்ம யாருமே பண்ண மாட்டோம். தண்ணி நிறைய இருக்குன்னா லேண்ட்ல விடுவோம், அதுல இருந்து வரக்கூடிய விளைச்சல்கள்ல இருந்து நம்ம நாமும் அனுபவிப்போம். திரும்ப திரும்ப அந்த விதைகளை வந்துட்டு செடிகளை அதுலயே நட்டு வச்சு இன்னும் நிறைய செடிகளை வளர விட்டு செழிப்பாக்கி பார்ப்போம் அந்த நிலங்களை. ஸோ அது போல வந்துட்டு ஸோ இப்போ உங்கள் பெண்கள் உங்களுக்கு விளைச்சல்கள். இங்க வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு ஒரு ஹைலைட்டும் கிடைக்குது. இது இல்லாம சார்ந்து இருப்பவர்கள் எல்லாம் வந்துட்டு நீங்க நீங்க கீழே மட்டமா நினைக்காதீங்க, அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு அபிவிருத்தி தரக்கூடியவர்கள். ஸோ வந்துட்டு நீங்க சில நேரம் அவங்களுக்கு தானா செயல்படுறதுக்கு அவங்களுக்கு சிந்தனை வரல அப்படிங்கிறதுக்காக அவங்களை ரொம்ப மட்டம், அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுங்க. நீங்கள் நாடுகிறபடி உங்கள் விளைச்சலுக்கு வாருங்கள். நீங்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும், உங்களுக்கு எது எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்களோ அதே போல அவங்களையும் நினைச்சு மைண்ட்ல வச்சு அந்த விளைச்சலை பேஸ் பண்ணி நீங்க வந்து அப்ரோச் பண்ணுங்க. உங்கள் ஆன்மாக்களுக்காக முற்படுத்துங்கள். நம்முடைய சோல் திருப்தி, நப்சனுடைய திருப்தி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதன் அடிப்படையில உங்களுடைய முற்படுதல் எதை நீங்க சென்ட் ஃபோர்த் பண்றீங்க அப்படிங்கிறத நீங்க கவனம் கொள்ளுங்கள். அத்தகுல்லாஹ், இறைவனை வந்துட்டு நீங்க உணர்ந்தறிந்து பண்படுங்கள். எப்படியாக நம்ம செயல்படும் பொழுது இறை அன்பை பெற முடியும், என்ன மாதிரியான செயல்கள் எல்லாம் இறை கோபத்தை பெற்று தருகிறது என்பதையெல்லாம் ரியலைஸ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி பக்குவத்தோட நடந்து கொள்ளுங்கள். அதான் இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அவனை சந்திப்பவர்களே. ஏன்னா அவனை சந்திப்பவர்களே அப்படிங்கிறதுனா ஒவ்வொரு செயலுக்கும் அதுக்குண்டான வெகுமதி, நல்லது செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய நல்ல ஒரு பிரதிபலனை நம்ம சந்திப்போம். ஏதனா மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், இல்லை தெரிஞ்சே ரொம்ப பொடுபோக்கா வந்துட்டு ரொம்ப மூர்க்கமா வந்துட்டு தவறு செய்யறோம்னா அதனுடைய பின்விளைவுகளையும் நாம கண்டிப்பா சந்திப்போம். இதுதான் வந்து நிச்சயமாக நீங்கள் அவனை சந்திப்பவர்களே அப்படிங்கிறதுனுடைய மீனிங் அதுதான். ஏன்னா அந்த ஒரு சில தவறுகள் தொடர்ந்து செஞ்சு வந்தா பார்த்துக்கலாம், அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன்னு அடிப்படையில இருக்கும்போது அதனுடைய சூழ்நிலை வந்து முற்றிலுமா வந்து நிற்கும் போது அந்த இடத்துல யாருடைய உதவியும் இருக்குமா கிடைக்காது. இறைவனே நீ எனக்கு வழிகாட்டுன்னு நிற்போம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல இறைவனை மட்டும் தான் நம்ம சந்திப்போம், வேற யாருக்கிட்ட இருந்தும் உதவி கிடைக்கும். ஸோ இதுதான் இதை வந்து நமக்கு அழுத்தமா இங்க நினைவூட்டுது. ஸோ இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள், மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அவனை சந்திப்பவர்களே. ஸோ அப்போ நம்ம அவனை சந்திக்கும் பொழுது எப்படியாக சந்திக்க வேண்டும்? அவனை அன்பும் நேசத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அவனோட நம்ம சந்திக்கக்கூடிய சந்திப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. நம்பிக்கை கொள்பவர்களுக்கு ஜீவிதம் உள்ளது. மூமின் அப்படிங்கும் போது அதனுடைய சுருக்கமா சொல்றதா இருந்தா பிறருக்கு தொந்தரவு கொடுக்காத, பிறருடைய தொந்தரவுக்கு தானும் உள்ளாகாத ஒரு சமாதான வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள் அப்படிங்கிறதா. ஸோ அந்த மாதிரியான நோக்கி போயிட்டு இருக்கக்கூடியவங்க அதை அதை எப்படி வாழ்றதுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு புரிந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டு சீர்படுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த போல நபர்களுக்கு வந்துட்டு அந்த இறைவனுடைய கூடிய சந்திப்பு வந்துட்டு ரொம்ப உயிரோட்டம் மிக்கதாக இருக்கும் அப்படின்றது அந்த உணர்வு கொடுக்கப்படுது. உங்கள் உடன்படிக்கைகளில் நீங்கள் நலம் புரிய, நீங்கள் பண்பட, நீங்கள் மனிதர்களிடையே சீர்பட இறைவனை தடையாக ஆக்காதீர்கள். இறைவன் செவியுறுபவன் அறிந்தவன். இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது எப்படியான உணர்வுகள் வெளிப்படுது அப்படின்னா, சில நேரம் வந்துட்டு நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு எதனா மிஸ்டேக் பண்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒண்ணு செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுறாங்க, ஏதோ வந்துட்டு நம்ம சீனியர் ஓனர் பாஸ் வந்துட்டு ரொம்ப கடுமையா பனிஷ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் செய்த மிஸ்டேக்கை மறைச்சு கொஞ்சம் பொய் சொல்லுவாங்க, கொஞ்சம் மாத்தி சொல்றாங்கன்னு வச்சுக்கலாமே. அந்த மாதிரியான சமயத்துல வந்துட்டு பொய்யுக்கு கண்டிப்பா தண்டனை தான், செய்யறேன்னு சொல்லிட்டு மறந்ததுக்கு கண்டிப்பா தண்டனை தான், சொன்ன வாக்கை காப்பாத்தணும், இதுதான் இறைவன் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சட்டத்தை மட்டும் நம்ம ரொம்ப முக்கியமா எடுத்துட்டு, அதே சமயத்துல இறைவன் வந்து கருணையாளனாச்சே, மீள்றதுக்கு வாய்ப்பும் கொடுக்கக்கூடியவனாச்சே இறைவன். ஸோ அப்போ அந்த சப்ஜெக்ட் எல்லாம் விட்டுட்டு இறைவனுடைய கடுமையான விஷயத்தை மட்டும் எடுத்து ஆஹ் நலம் புரியறதுக்கு, பண்படுறதுக்கு, மனிதர்களுடைய சீர்படுறதுக்கு எல்லாம் வந்துட்டு ஒரு தடையாக இறைவனை கொண்டு வராதீங்க அப்படின்ற அந்த விஷயம் வந்து இங்க நினைவூட்டப்படுது. எல்லாத்துலயும் வந்து ஒரு மாடரேட்டா நடந்துக்கிடுங்க. தப்புன்னா தப்பு தான், அதே சமயத்துல தப்புல இருந்து மீள்றதுக்குண்டான வாய்ப்பு அங்க இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு கைண்டா ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற அந்த நினைவூட்டல் வந்து இங்க கிடைக்குது. ஏன்னா அததான் நாமளும் வந்து மிஸ்டேக் பண்ணாம இருக்கக்கூடியவர்கள் கிடையாது, நம்ம எல்லாருமே மிஸ்டேக் பண்ணக்கூடியவர் தான். அப்போ மிஸ்டேக்ஸ் நடக்கும் பொழுது நம்மளுக்கு வந்துட்டு எப்படியாக அந்த மிஸ்டேக் நமக்கு புரிய வைக்கணும்னு எதிர்பார்ப்போம். அன்பை கொண்டு அழகா நம்மளுக்கு புரிய வைக்கணும், அடி வாங்கிடக்கூடாது, திட்டு வாங்கிடக்கூடாது, ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு உள்ளாயிடக்கூடாது, அழகான முறையில் நமக்கு புரிய வைக்கப்படணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது போல நீங்களும் மித்தவங்க கிட்ட நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரம்பத்துல சிரமமாக இருந்தாலும் இந்த விருப்பம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அழகான முறையில உங்களை வந்துட்டு மீட்டெடுப்பான், அழகிய வாழ்க்கைக்குள்ள சமாதான வாழ்க்கைக்குள்ள நம்ம கொண்டு வரப்படுவோம் அப்படின்ற அந்த உணர்வு கொடுக்கப்படுது. ஏன்னா இறைவன் செவியுறும்பவன், அறிந்தவன், குணத்தை கவனிச்சுட்டு இருக்கான், லிசன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற அந்த உணர்வு நினைவூட்டப்படுது. இறைவன் உங்கள் உடன்படிக்கைகளில் வீணானவற்றை கொண்டு உங்களை பிடிப்பதில்லை, எனினும் உங்கள் இதயங்கள் சம்பாதிப்பதை கொண்டு உங்களை பிடிக்கின்றான். இறைவன் மன்னிப்பாளன், சகிப்பவன். ஸோ நார்மலா ஒரு பீப்புள் மத்தியில கம்யூனிகேஷன்ஸ் இருக்கும்போது போற போக்குல வந்துட்டு சில நேரம் வந்துட்டு வாய் தவறி ஏதாவது சொல்லிடுவோம், மிஸ் ஆயிடும், இல்லை செய்யறோம்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுறோம். பட் அது வாண்டடா இன்டென்ஷனலா வந்து இந்த தப்பு பண்ணணும்னு நினைப்பு இல்லாம அது பை மிஸ்டேக்கா அது நடந்து போச்சு அப்படிங்கும் போது இந்த இயங்குறதுக்கெல்லாம் வந்து குற்றம் பிடிச்சிட்டு இருக்க மாட்டான். பட் இன்டென்ஷனலா நீங்க வந்துட்டு தவறு செய்யணும், ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சு வந்து நீங்க பண்றீங்க, அதனுடைய பின்விளைவுகளை நீங்க கவனத்துல கொள்ளாம குடும்போக்கா நீங்க செயல்படுறீங்கன்னா அதை கண்டிப்பா உங்களை குற்றம் பிடிக்கின்றான். ஆஹ் இறைவன் மன்னிப்பாளன், சகிப்பவன். அதே சமயத்துல நீங்க அதை உணர்ந்து சீர்படணும்னு நினைக்கும் போது நீங்க இறைவனுடைய மன்னிப்பை நீங்க சந்திப்பீங்க, சகித்து கொள்பவனாகவும் நீங்க பார்ப்பீங்க. ஆனா தொடர்ந்து நம்ம வந்துட்டு வாண்டடா நம்ம தவறு செய்கிறோம், அதை இதயங்கள் நம்ம சம்பாதித்து கொண்டு இருக்கின்றோம் என்றால் அது கண்டிப்பா அதுக்குண்டான குற்றம் பிடிக்கப்படும். அதை வந்து சீர்படுறதுக்கு மீ மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ப்ராக்ரஸ் நடக்கும். எந்த அளவுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஈஸியா நம்ம வந்து ரீகவர் ஆக முடியும். தொடர்ந்து பொடுபோக்காக இருந்தோம் என்றால் கடுமையான தண்டனைக்கு உள்ளாகுவோம் அப்படின்ற அந்த நினைவூட்டல் வந்துட்டு இங்க கிடைக்குது. மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். மாத விலக்கு குறித்து உன்னிடம் வினவுகின்றனர். கூறும், அது சிரமமாகும். மாத விலக்கில் பெண்களை விலகி இருங்கள். அவர்கள் தூய்மையாகும் வரை அவர்களை நெருங்காதீர்கள். அவர்கள் தூய்மையானதும் இறைவன் உங்களுக்கு ஏவிய வகையில் அவர்களிடம் வாருங்கள். நிச்சயமாக இறைவன் மீள்பவர்களை நேசிக்கின்றான், மேலும் தூய்மைப்படுத்திக் கொள்பவர்களை நேசிக்கின்றான். உங்கள் பெண்கள் உங்களுக்கு விளைச்சல்கள். ஆக நீங்கள் நாடுகின்றபடி உங்கள் விளைச்சலுக்கு வாருங்கள். உங்கள் ஆன்மாக்களுக்காக முற்படுத்துங்கள். இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். மேலும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் அவனை சந்திப்பவர்களே. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஜீவிதம் உள்ளது. உங்கள் உடன்படிக்கைகளில் நீங்கள் நலம் புரிய, நீங்கள் பண்பட, நீங்கள் மனிதர்களிடையே சீர்பட இறைவனை தடையாக ஆக்காதீர்கள். இறைவன் செவியுறுபவன், அறிந்தவன். இறைவன் உங்கள் உடன்படிக்கைகளில் வீணானவற்றை கொண்டு உங்களை பிடிப்பதில்லை, எனினும் உங்கள் இதயங்கள் சம்பாதிப்பதை கொண்டு உங்களை பிடிக்கின்றான். இறைவன் மன்னிப்பாளன், சகிப்பவன். இதுக்கடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.